மாரி எங்கள் தாயே தேவி கருமார துணை நீயே மகமாயி தாயே கருமார எங்கள் தாயே தேவி கருமார துணை நீயே மகமாயே கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே கடை கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய் கடை கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய் தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணை நீயே மகமாயி அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோ அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம் அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம் அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம் தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணை நீயே மகமாயி சிங்கமுக வாகனத்தில் சிங்காரமாரியம்மா சிங்கமுக வாகனத்தில் சிங்காரமாரியம்மா வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் தெய்வம் அம்மா தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணை நீயே மகமாயி துணை நீயே மகமாயி துணை நீயே மகமாயி